சார்ந்த குறிப்புகளோடு பல பதிவுகள் தொடர்ந்து நாம் பேசிக்கிட்டே வரோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறிப்புகளாக. கொஞ்சம் வியூ பண்ணி விடு, அந்த கலரிங் அட்ஜஸ்ட் பண்ண. அங்கே மைக் மாதிரி இருக்கு பாருங்க இந்த இடத்துல, அதுதான் அதை கொஞ்சம் ஆன். ஓகே, கீழே இருக்கு, அப்படி கீழே இருக்கு. ஓகே, ம் கொஞ்சம் நேரம் பண்ண. ஓகே, போதி வணக்கம். ஜோதிடம் சார்ந்த பல குறிப்புகள் ஒவ்வொரு நாளும் நாம் பேசிக்கிட்டே வரோம் நம்ம காணொளிகளில். குறிப்பாக நாம் நம்முடைய சேனலில் நம்ம என்ன சொல்கிறோம், மாத ராசி பலன் சொல்கிறோம். அதே போல் வாரத்திற்குண்டான பலன்களை பற்றி பேசிக்கிட்டே வரோம். இதில் இன்னும் குறிப்பாக நேரலையில் தின பலன்கள் அதையும் பேசுகிறோம். ஒவ்வொரு நாளும் என்ன பலன் இருக்குது, ஒவ்வொரு நாளும் என்ன பலன்கள் நடக்குதுங்கிறத கொஞ்சம் முன்கூட்டி தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை சார்ந்த ஒரு விழிப்புணர்வு இருந்ததுன்னா மாற்றங்களை ஏற்படுத்திக்கலாங்கிற ஒரு சிந்தனையோடு, என்னன்னா நாளைய ராசி பலன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பேசுகிறோம். நாளைக்கு நாள் எப்படி இருக்கு ஒவ்வொரு ராசியினருக்கும், பன்னிரெண்டு ராசியினருக்கும் நாளைய நாள். ஏன்னா நாளைக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இன்றைய நாளில் நாம் ஒரு குறிப்பாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன செய்துக்கலாம், வரக்கூடிய விஷயங்களை முன்கூட்டி தெரிஞ்சுக்கிறதுனால கொஞ்சம் தற்காப்பு விஷயங்களோடு கவனத்தோடு இருந்துக்கலாம். இந்த விழிப்புணர்வுக்காகவே நாளைய நாள் எப்படி இருக்குங்கிற குறிப்பாக விழிப்புணர்வு சார்ந்த குறிப்புகளாக நிறைய விஷயத்தை நாம் நம்முடைய நேரலையில பேசிக்கிட்டே வரோம். இதில் நம்ம இப்போ பேசக்கூடிய காணொளிகளில் யாருக்கும் தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன் சொல்லலை, ராசி பலன் ஒவ்வொருவருக்குமே பன்னிரெண்டு ராசியினருக்கும் ஒவ்வொருவருக்கும் இந்த நாள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு குறிப்புகளாக நம்ம ஒவ்வொரு ராசியினருக்கா தனித்தனியா பன்னிரெண்டு ராசியினருக்கும் நாம் பேசிக்கிட்டே வரோம். ஆகையினால தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய பதிவுகள் எதுவும் இந்த நேரலையில வேண்டாம். ராசி பலனுக்கு உண்டான விஷயங்களை மட்டும் நாம் கேட்டுக்குவோம். தனிப்பட்ட பதிவுகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அதிலிருந்து நாம் என்ன செய்துக்கலாம், பலன்களை யாராவது ஒரு கேள்வியோட ஒரு கேள்வி அவங்களுடைய date of birth, time of birth, place of birth இது இருந்ததுன்னா அவங்களுக்கு பலன்களை நாம் சொல்லலாமே. சரி, இன்னைக்கு ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். நாளைய நாள் எப்படி இருக்கு, இதை எதற்காக நாளைக்கு பலனை இன்றைய நாளில் சொல்கிறோம், அதுவும் நேரலையில் சொல்கிறோம்னா நாளைய பலன் எது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் விழிப்புணர்வாக இருக்கணும். இறை வழிபாட்டோடு எப்படி நம்மளுடைய நன்மையான பலன்களை எல்லாம் அதிகப்படுத்திக்கலாம், அதே போல தியானம் எந்த இடத்துல எல்லாம் நமக்கு சப்போர்ட்டா இருக்கு, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஒரு நாளுக்கு முன்பே நாளைய பலனை இன்னைக்கு நேரலையில பேசுறோம். சரி, தியானம் சார்ந்த பல குறிப்புகள் உங்களுக்கு நம்ம பேசிக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக இன்னைக்கு ராசி பலனை பத்தி பன்னிரெண்டு ராசியினருக்கும் என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். நாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் நான்காம் தேதி அன்றைய நாளினுடைய பலன் எப்படி இருக்குங்கிறத ஒரு சிறு குறிப்பாக பேசுவோம். தெளிவாக, சுருக்கமாக தெளிவாக பார்ப்போம். இன்றைய நாள் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் நாள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் நாள் இன்றைய நாள் இல்லையா? புதன்கிழமை. அதே போல கிழமையில புதன்கிழமை இன்றைய நாள் திருதியை நட்சத்திரம் இருக்கு. திருதியை நட்சத்திரம் இன்றைய நாள்ல இருக்கு. சாரி, திருதியை திதி இருக்கு. பூராட நட்சத்திரம் இருக்கு இன்றைய நாள்ல. பூராட நட்சத்திரம், திருதியை திதி இருக்கு. சரி, இதுல இன்னைக்கு நாள் எப்படி இருக்கு? சுக்கிரனுடைய நட்சத்திரம் இன்றைய நாள் இல்லையா? பூராடம்னு சொல்லக்கூடியது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போ அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோவில்ல சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை, அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் துவங்குங்க. நன்மையான பலன்கள் நடக்கும். இன்றைய நாள் பூராட நட்சத்திரம் இல்லையா ஆரம்பமாகிறது. இந்த பூராட நட்சத்திரத்தில் அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோவில்ல சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு உங்களுடைய வேலைகளை நீங்கள் துவங்குங்கள். நல்ல நாளாக அமையும், வெற்றிகரமான நாளாக அமையும் இன்றைய நாள். அதே போல பூராட நட்சத்திரத்தை அன்னைக்கு யாராவது துறவிகள் இருக்காங்கன்னா அந்த துறவிகள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா நன்மையான பலன்கள் நடக்கும். சின்ன சின்ன குறிப்புகள் தான். இதை சரியா பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்முடைய வாழ்வில இன்னும் அதிகப்படியான நன்மையான விஷயங்கள் நாமளாகவே ஏற்படுத்திக்க முடியும். நன்மையான பலன்கள் நடப்பதை நாம் உணர முடியும். ஆகையினால இன்றைய நாள் பூராட நட்சத்திரம் இருக்கிறதுனால அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோவில்ல சுவாமியை வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை துவங்குங்க. ஒவ்வொரு வேலைகளையும் செய்யுங்க. நிச்சயம் முன்னேற்றத்தை நீங்கள் உணர முடியும். அதே போல ஏதாவது துறவிகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் இன்றைய நாளில் துறவிகளுடைய ஆசிய வாங்குங்க. நிச்சயம் நற்பலன்கள் நடக்கும், நல்ல பலன்கள் எல்லாம் நடக்கும். இதை நீங்க கொஞ்சம் செய்து பாருங்க. நிச்சயம் மாற்றமும் வளர்ச்சியும் இருக்கிறத நீங்க கொஞ்சம் உணர முடியும். சரி, ராசி பலனுக்கு வருவோம். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் நாள் புதன்கிழமை, ஆங்கில தேதி நாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பூராட நட்சத்திரம், திருதியை திதி, கரசை கரணம் இன்னைக்கு ஆரம்பிக்கிறது. சரி, இதுல மேசராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அதை பார்ப்போமே. மேசராசி நண்பர்களுக்கு பொருளாதாரத்திலே நல்ல வளர்ச்சி, ஒரு உயர்வான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய நாள் இன்றைய நாள். பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இன்றைய நாளில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றிகரமானதாக இருக்கும். பொருள் சார்ந்த விஷயங்கள் ஒரு நல்ல அனுகூலமான செய்திகள் எல்லாம் உண்டு இன்றைய நாளில். அப்ப மேசராசிக்காரர்களுக்கு கல்வியில் அபிவிருத்தி உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியிலே மேன்மை ஏற்படக்கூடிய நாள். சொல் பலிதம் உண்டு. உங்களுடைய குடும்ப ஜனங்கள்கிட்ட உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கும். அற்புதமான நாள் இன்றைய நாள். மேசராசி நண்பர்களுக்கு சிறப்பான நாள். மனைவியால் மகிழ்ச்சிகள் சேரக்கூடிய நாள். அதே போல உங்களுடைய மனைவிக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள். மேசராசி நண்பர்களுக்கு தந்தையாரனுடைய அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். இன்னைக்கு மேசராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நாளே ரொம்ப விசேஷமான நாள். அதே போல வளர்ச்சியான நாளும் கூட. பொருளாதாரத்தில் மட்டுமில்ல, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியிலும் ஒரு மேன்மை ஏற்படக்கூடிய நாள். தந்தையாரனுடைய அனுகிரகம் பாக்கியம் ஏற்படக்கூடிய நாள். உபாசனை தெய்வத்தினுடைய அனுகூலம் இன்றைய நாளில் ரொம்ப சிறப்பாக இருக்கு. அற்புதமான வளர்ச்சிகரமான சூழ்நிலையாக இருக்கு. இன்றைய நாள் மேசராசி நண்பர்களுக்கு ஒரு சிறப்பான நாள். அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்ல வழிபாடு செய்யுங்க. ஒரு தீபத்தை பற்ற வச்சுட்டு அந்த தீபத்தை ஒரு பத்து நிமிடங்களாவது கண்களை சிமிட்டாமல் இந்த புருவ மத்தியிலே எண்ணத்தை வைத்து அந்த தீபத்தை கண்களை சிமிட்டாம பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் இந்த புருவ மத்தியில வச்சு சுவாமியினுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. மேசராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் வெற்றிகரமான நாள். வளர்ச்சிகரமான சூழ்நிலைகளை பொருளாதாரத்திலும் குடும்பத்திலும் கல்வியிலும் மேன்மை ஏற்படுவதை நீங்கள் உணர முடியும். சரி, ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அது பார்ப்போமே. ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய உங்களுடைய முகத்திற்காகவே பல காரியங்கள் அனுகூலமாகுவதை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். உங்க மூஞ்ச பார்த்தாவே இன்னைக்கு காரியம் அனுகூலமாகும். நீங்க போய் நிற்கக்கூடிய இடத்துல எல்லாம் சுபமான விஷயங்கள் ஏற்படும், சுப செய்திகள் வரும், நன்மையான பலன்கள் எல்லாம் ஏற்படும். இன்றைய நாளில் சிறிதாக மருத்துவம் சார்ந்த உதவி யாராவது பெண்களுக்கு உங்களால் முடிஞ்சா செய்யுங்க. ஏதாவது பெண்களுக்கு உங்களால் மருத்துவ உதவி செய்ய முடியும்னா இன்றைய நாளில், அதாவது நாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மருத்துவம் சார்ந்த உதவிகள் யாருக்காவது செய்யுங்க. ரொம்ப நாளாக கடன் தேவைப்படுது, யார் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, லோனுக்காக காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள். நல்ல வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய நாள். பொருளாதாரத்தில் கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். இருந்தாலும் சந்திராஷ்டமம்னு ஒன்று இருக்கு. ரிஷபராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. சற்று வாகனங்கள்ல கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். கேட்ட இடத்துல பணம் கிடைக்குதேன்னு உடனடியாக வாங்கிக்கிட்டு சிக்கலையும் ஏற்படுத்திக்க கூடாது. ஏன்னா இன்றைய நாளில் எதெல்லாம் சிக்கலான விஷயமோ அதையெல்லாம் தவிர்த்துக்க வேண்டியது அவசியம். கேட்ட இடத்துல கடன் கிடைச்சிடும், புதிய கடன் வாய்ப்புகள்லாம் உருவாகும். நீங்கள் கேட்குற இடத்துல தொகை கிடைக்கும். ஆனால் நமக்கு அந்த சூழ்நிலை கட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கா, இதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. இறைவனுடைய வழிபாட்டோடு செல்ல வேண்டிய நாள். புதிய தொழில் சார்ந்த முயற்சிகளை மட்டும் இன்றைய நாளில் தவிர்த்துக்குங்க. சந்திராஷ்டமம்னே பயந்துக்க வேண்டாம். ஐயோ இன்னைக்கு நாளே எதுவுமே செய்ய முடியாதா அப்படியெல்லாம் இல்லை. எதை சார்ந்த விஷயத்துல சற்று கவனமாக இருக்கணும்னு இருக்கு. தொழில் சார்ந்த விஷயத்திலையும் வாகனங்கள்ல பயணம் செய்யக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறவங்களும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ரிஷபராசி நண்பர்கள் இன்றைய நாள் இறை வழிபாட்டோடு இருங்க. உங்களுடைய ஒவ்வொரு செயலும், உங்களுடைய சுவாசம், நீங்கள் உணவு உண்ணுகின்ற பொழுது, நடக்கின்ற பொழுது, ஒவ்வொரு செயல்கள்லையும் இந்த புருவ மத்தியில் சிந்தனையை வைத்து ஒவ்வொரு விஷயமாக செய்துக்கிட்டே வாங்க. சந்திராஷ்டமம் பெரிய அளவில் பாதிக்காது. யாருக்கெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்துறது இல்லைன்னா, நல்ல தியானம் செய்யறவங்களுக்கு பெரிய அளவில் இந்த சந்திராஷ்டமம் பாதிப்பை ஏற்படுத்துறது இல்லை. ஏன்னா மனம் ஒருநிலைப்பட்டது இல்லையா? மனம் ஒருநிலைப்பட்டது, செயல்களில் நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வுக்கு வந்துடுறோம், கவனத்துக்கு வந்துடுறோம். அப்ப என்ன ஆகுது? பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாள். தியானத்தோடு இறை வழிபாட்டோடு இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள் ரிஷபராசி நண்பர்களுக்கு. சரி, மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக அந்த ஆடம்பரம் சார்ந்த பொருள் செலவுகள் எல்லாம் ஏற்படுற மாதிரி இருக்கு. சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இப்போ நம்ம செய்யக்கூடிய செலவு உண்மையில் பயனுள்ளது தானான்னு கொஞ்சம் சிந்திச்சுட்டு செலவு செய்கின்ற நாள். ஏன்னா நாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய நாள் மிதுன ராசி நண்பர்களுக்கு சிறு செலவுகள் நடக்கக்கூடிய நாள். உங்களுடைய பிள்ளைகளுக்காக, உங்களுடைய குழந்தைகளுக்காக நீங்கள் சில செலவுகளை எல்லாம் செய்யக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கு. நீங்கள் இந்த செலவெல்லாம் பயனுள்ளதுதானான்னு கொஞ்சம் சிந்திச்சுக்கோங்க. தேவையில்லாத விரயங்களை செய்திட வேண்டாம். மிதுன ராசி நண்பர்கள் மனைவிக்கு ஒரு அற்புதமான நாள். அதே போல மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். உறவினர்களுடைய வருகை சிறப்பாக இருக்கக்கூடிய நாள். ஆபரண சேர்க்கை, ஆடை சேர்க்கை ஏற்படக்கூடிய நாள் மிதுன ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான நாள் தான். வளர்ச்சிக்குண்டான நாள் தான். அதே போல பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அனுகூலமான செய்திகள் வரக்கூடிய நாள் இன்றைய நாள். பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நண்பர்களுக்கு நற்பலன்கள் மிகுதியாக இருக்கு. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காணொளிகள்லையும் நாம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ராசி பலனை பொதுவாக கேட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. இந்த ராசி பலன்கள்லாம் கேட்டுட்டு நம்ம இதற்குண்டான தீர்வுக்கும் போய்க்கணும். அப்போ அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல, சிவன் கோவில்ல அல்லது பெருமாள் கோவில்ல, பக்கத்துல எந்த கோவில் இருக்கோ இந்த சுவாமியை தான் வழிபாடு பண்ணணுங்கிறது இல்லை. சிவன் கோவில் இருந்தாலும் சரி, பெருமாள் கோவில் இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்ல ஒரு பதினைந்து நிமிடங்கள் என்ன செய்யலாம், தியானம் செய்யலாம். இறை வழிபாட்டை, அந்த சுவாமியை வழிபாடு பண்ணி முடிச்சுட்டு சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் எங்கே இடம் இருக்கோ அங்கே கொஞ்சம் அமர்ந்து இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சுக்கிட்டு சுவாசத்தை இந்த புருவ மத்தியிலேயே கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் மாற்றங்கள் நடக்கும். ஏன்னா சுவாசத்தை பத்தி மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய சொல்ல வேண்டிய குறிப்புகள் இருக்கு. நாம் இந்த ஜோதிஷத்தோட சேர்த்து இந்த விஷயங்களை பார்த்துக்கிட்டே வருவோம். பிற்பகுதியில் இன்னும் என்னென்ன செய்யலாங்கிற குறிப்புகளை ஒவ்வொரு காணொளிகளா பல விளக்கங்களோடு பேசுவோம். பல விஷயங்களை இன்னும் நாம் ஆய்வு செய்து பேசிக்கிட்டே வரலாம். சரி, மிதுன ராசி நண்பர்கள் கோவிலில் வழிபாடு செய்கின்ற பொழுது சுவாசத்தை இந்த புருவ மத்தியிலே ஈர்த்து விட்டு பயிற்சிக்கு பிறகு வழிபாடு செய்யுங்க. பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். நன்மையான பலன்கள் எல்லாம் இருக்கு, செய்து பாருங்க. அற்புதமான சூழ்நிலை, வளர்ச்சியான சூழ்நிலை எல்லாம் இன்றைய நாளில் இருக்கு மிதுன ராசி நண்பர்களுக்கு.
கடகராசி நண்பர்களுக்கு இந்த நாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் நான்காம் தேதி எப்படி இருக்கு இதை கொஞ்சம் பார்த்துக்கோமே. இந்த வீட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எவர் சில்வர் பாத்திரம், அதே போல் வெள்ளி பாத்திரம், இந்த மாதிரிலாம் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா சற்று கவனமாக இருக்கணும் கடகராசி நண்பர்கள். எங்காவது நீங்களாக மறந்து வச்சுட்டு வர்றது, பொருள்களை ஏதோ ஒரு இடத்துல கவனக்குறைவாக கையாளுறது, ஃபோன் வச்சுக்கிட்டே இருந்தேன் ஒரு இடத்துல விட்டுட்டு வந்துட்டேன் காணாமல் போயிடுச்சு, இப்படியெல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் சற்று அதிகமான கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள். பொருள்களில் நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருளாக இருந்தாலும் சரி, அதே போல கைபேசியாக அலைபேசியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் பொருள்களின் மீது சற்று கவனத்தை செலுத்த வேண்டும். புதிய கடன் பிரச்சனைகள் எல்லாம் உருவாக்கக்கூடாது. பழைய கடன் சுமைகளை குறைக்கிறதுக்கான சூழ்நிலை தான் இன்னைக்கு நாம் கவனிக்கணும். இறை வழிபாடு தேவை. வேலை செய்கிற இடத்துல ஒரு அழுத்தம் இருக்குது, என்னுடைய உயர் அதிகாரிகளால எனக்கு ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்துறாங்க, இப்படிலாம் அவங்க மேல கோவப்படுறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்றைய நாளில் கடகராசி நண்பர்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். நீங்க நாளில் என்ன செய்துக்கலாம், யாராவது நம்மளை ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்க வேலையில, வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னா இன்றைய நாளை கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா, கொஞ்சம் அனுசரித்து போய்கிட்டோம்னா இந்த பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய முன்கூட்டிய சிந்தனை தான். அப்போ இந்த ஜோதிஷத்தை சொல்லியாச்சு. நம்ம என்ன சொல்றோம், வேலை செய்யற இடத்துல ஒரு அழுத்தம் இருக்கும், சற்று கவனமாக இருங்க, இதெல்லாம் சொல்லியாச்சு. அப்ப என்ன செய்யணும், இன்று இரவு நாம் படுத்து தூங்குகின்ற பொழுது முதல்ல புருவ மத்தியில நாளைக்கு காலையில என்னுடைய வேலையில நான் ரொம்ப பொறுமையாக தான் இருப்பேன், யார்கிட்டையும் கோபப்பட மாட்டேன், என்னுடைய வேலையில நான் அதிகமான கவனத்தை செலுத்துவேன். இப்படி ஒரு பதிவை இந்த புருவ மத்தியில இன்று இரவே பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு காலையில தூங்கி எழுகின்ற பொழுது மறுபடியும் ஒரு தடவை இதே போல ஒரு பதிவை இந்த புருவ மத்தியில் நீங்க ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா கவனிச்சு பாருங்க, இந்த சொல்லி இருக்கக்கூடிய பலன் அந்த இடத்துல பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. கவனிச்சிங்கன்னா கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், பெரிய அளவுல பாதிப்புகளை உருவாக்குவாது. இது நீங்க தினமும் தினமும் இந்த பயிற்சியை செய்கின்ற பொழுது நன்மையான பலன்கள் எல்லாம் நிறைய நடக்கும், நிறைய மாற்றங்கள் எல்லாம் நடக்கும். இதை நீங்க உணர முடியும். ஏன்னா ஒரே நாள்ல எதுவும் மாறாது. ரெண்டாவது, இந்த ஜோதிஷம் நாம பல முறை சொன்ன மாதிரி இந்த மனித குலத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வரம், இருளில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு கிடைத்த ஒளி இந்த ஜோதிஷம். இதை சரியா பயன்படுத்திக்கிட்டோம்னா எப்படி எப்படியெல்லாம் நம்ம மாற்றத்தை உருவாக்கிக்கலாங்கிறது பாருங்களேன். அப்ப கடகராசி நண்பர்கள் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள், விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள்.
சிம்மராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் நாலு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோமே. இன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளால் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை. இன்னைக்கு உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு அற்புதமான வளர்ச்சியான சூழ்நிலை ஏற்படுது. உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுது. அதிலும் பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல, பூர்வீகம் பூர்வீக சொத்து சார்ந்த விஷயத்துல இன்னைக்கு ஒரு அனுகூலமான செய்திகள் உண்டு சிம்மராசி நண்பர்களுக்கு. தொழில் சார்ந்த சிந்தனைகள் மேலோங்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா தொழில் சார்ந்த சிந்தனைகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சிம்மராசி நண்பர்களுக்கு தொழில் ஏதாவது முதலீடு செய்யலாமா, தொழில் சார்ந்த விஷயத்துல நமக்கு ஒரு நன்மையான